Audio Jungle. Audio Jungle.
Kuthalam அருகே பதினைந்து வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இளைஞரை நாகை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் விடுவித்ததால் போலீசார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த போக்சோ வழக்கில் குற்றத்தை உறுதிப்படுத்தி இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவல் சரகத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதினைந்து வயது சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட புகாரில் குத்தாலத்தைச் சேர்ந்த ராஜா மகன் ராஜேஷ் என்ற இளைஞர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து குத்தாலம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை நாகை போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டு ராஜேஷ் குற்றவாளி அல்ல என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்நிலையில் திருச்சி மண்டல ஐஜி உத்தரவுப்படி இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு வழக்கின் விசாரணை நிறைவடைந்த நிலையில் நாகை சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்த உயர்நீதிமன்றம் இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ராஜேஷ் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பில் பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் நான்காயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அபராதம் கட்ட தவறினால் மேலும் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையடுத்து குத்தாலம் போலீசார் ராஜேஷை கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் சிறப்பாக புலன் விசாரணை செய்து திறம்பட நீதிமன்ற அலுவல் புரிந்த குத்தாலம் போலீசாரை திருச்சி மண்டல ஐஜி கார்த்திகேயன், தஞ்சாவூர் டிஐஜி ஜியாவுல் ஹக், மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கோ ஸ்டாலின் ஆகியோர் பாராட்டினர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.